ஜே சாந்தி சுந்தர்ராஜ் கொத்தமங்கலம். மூன்றாம் கால்கட்ட பரிசு எஸ் பால்ராஜ் கமிலா மரியா கொத்தமங்கலம். மூன்றாம் கால்கட்ட பரிசு திரு அருண் குழந்தைவேல் பால்காரர் கொத்தமங்கலம். பரிசுகளை வழங்கி எங்களுக்கு உதவிகள் அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரநூறுவா வாங்கிட்டியா? டிடின்னு கூட்டம் பூசாரி Sanjay இவர் இவர் ராகுல் சார் இரநூறுவா வாங்கிட்டீங்களா சார்?
Off time. அன்பு தம்பி சி இரண்டு வெற்றி புள்ளிகள், திருப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
அவங்க கூட இரநூறுவா சேர்த்து வாங்கிட்டேன்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த போட்டி சண்முகம் நினைவு Ravi brothers diamond star Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து களம் எண் ஒன்றில் களம் காணும் இருக்கும் அணியினர் எம்எம்கேசி ஒட்டக்காட்டுப்புதூர், இளந்தமிழன் சாணார் புதூர் ஆகிய இரு அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் சண்முகம் நினைவு ரவி பிரதர்ஸ் டைமண்ட் ஸ்டார் Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க உள்ளதா தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நானும் முத்து முத்து நானும் போயிட்டு வந்தேன்டா.
சீமனுக்கு ஜூஸ் வேணுமா? Super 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 point, super tackle.
Super டேக்கிளா?
அன்பு தம்பி நான்கு வெற்றி புள்ளிகள், திருப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
ஏஎம்கேசி தங்களது வெற்றி கணக்கை தொடங்கிவிட்டார்கள்.
பண்ணதுக்கு அண்ணன் அவர்கள் ஒரு நூறு ரூபாய் பரிசளிப்பார்.
இரண்டு புள்ளிகள். ஏஎஸ்சி சப் ஜூனியர் திருப்பூர் இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுக்கு மேல யாரும் பேச வேண்டாம்.
செல்போன் மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
அன்பு தம்பி நான்கு வெற்றி புள்ளிகள், திருப்பூர்
ஏஎம்கேசி
அப்படி கோர்ட் நம்பர் சொல்லி சொல்லிடுங்க.
பிரகாஷ் அனௌன்ஸ் பண்றப்ப எந்த கிரவுண்டுங்கிறதை சொல்லிடு.
திருப்பூர் ஆறு வெற்றி புள்ளிகள், திருப்பூர் ஏழு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி சி நான்கு வெற்றி புள்ளிகள். ஆடுகளம் இரண்டில் அடுத்த போட்டி சண்முகம் நினைவு Ravi brothers diamond star Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போதும் போதும் போதும், விட்டுருங்க விட்டுருங்க.
ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டுள்ளது. ஏழு நான்கு. திருப்பூர் ஏழு, அன்பு தம்பி நான்கு.
ஏஎம்கேசி எட்டு வெற்றி புள்ளிகள். ஏஎஸ்சி இன்னும் கணக்கை தொடங்கவில்லை.
தம்பி விழா committee George brothers B team ready ஆகிங்க.
Super super.
Round வரப்போகுது. George brothers B team ready ஆகிங்க.
Tiruppur எட்டு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி நான்கு வெற்றி புள்ளிகள்.
இந்த களம் எண் ஒன்றில் இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து
திருப்பூர் பதினோரு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி நான்கு வெற்றி புள்ளிகள்.
இந்த களம் எண் ஒன்றில் இந்த அணிகளை தொடர்ந்து அடுத்து களமிறங்கும் அணியினர் எம்எம்கேசி வட்டக்காட்டுப்புதூர், இளந்தமிழன் சாணார் புதூர் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டைம் அவுட். திருப்பூர் பதினோரு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி சி நான்கு வெற்றி புள்ளிகள். பதினொன்னு நாலு. திருப்பூர் பதினோரு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி சி நான்கு வெற்றி புள்ளிகள்.
ஏஎஸ்சி தங்களது வெற்றி கணக்கை துவங்கி துவங்கியுள்ளது. சப் ஜூனியர் இரண்டு புள்ளிகள், ஏஎம்கேசி பன்னிரண்டு, ஏஎஸ்சி சப் ஜூனியர் இரண்டு.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த போட்டி சண்முகம் நினைவு Ravi brothers diamond star Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஏஎம்கேசி. ஏஎம்கேசி பதிமூன்று, ஏஎஸ்சி திருப்பூர் இரண்டு.
K G I Tiruppur பதினோரு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி சி நான்கு வெற்றி புள்ளிகள்.
களம் எண் ஒன்றில் ஆட்ட நேர இடைவேளையில் ஏஎம்கேசி பதினான்கு வெற்றி புள்ளிகள், ஏஎஸ்சி சப் ஜூனியர் திருப்பூர் இரண்டு வெற்றி புள்ளிகள். பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளுடன் ஏஎம்கேசி முன்னிலையில் உள்ளன.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி சி நான்கு வெற்றி புள்ளிகள்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஏஎம்கேசி. கடைசி ஐந்து நிமிடம் இரு அணிகளுக்கும் களம் எண் ஒன்று.
அடுத்த வெற்றி புள்ளி ஏஎஸ்சி திருப்பூர் மூன்று, ஏஎம்கேசி கோபி பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
அன்பு தம்பி நான்கு வெற்றி புள்ளிகள், திருப்பூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். அன்பு தம்பி ஐந்து வெற்றி புள்ளிகள், திருப்பூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஏசி. கடைசி நான்கு நிமிடம். களம் எண் ஒன்றில் ஆடும் அணிகளுக்கு கடைசி நான்கு நிமிடங்கள்.
பாடஜனா அங்க அந்த கட்டு துணி இருக்குல்ல, கொஞ்சம் எடுத்து கொடுத்துடணும்.
கட்டு கட்டுற துணி எடுத்து போப்பா தம்பி, எடுத்து போப்பா தம்பி. அங்கே உட்காந்துருக்க வேற வருவா போ, அந்த கிரவுண்ட் டூக்கு எடுத்து போ. அங்கே இருப்பார், டேபிள் இருப்பார். கட்டு கட்டுற துணி கொடுத்துருப்பா தம்பி கையில்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
கட் பண்ணுங்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஏஎஸ்சி திருப்பூர். கடைசி மூன்று நிமிடம். களம் எண் ஒன்று இரு அணிகளுக்கும்.
அன்பு தம்பி ஆறு வெற்றி புள்ளிகள், திருப்பூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள்.
அருமை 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 அருமையா. மூன்று வெற்றி புள்ளிகள், மூன்று வெற்றி புள்ளிகளை புள்ளிகளை பெற்றது ஏஎம்கேசி. பதினேழு ஆறு.
திருப்பூர் பதிமூன்று புள்ளிகள், அன்பு தம்பி சி ஆறு புள்ளிகள். டைம் அவுட் அன்பு தம்பி.
ஏஎம்கேசி சி கோபி பதினேழு வெற்றி புள்ளிகள். ஏஎஸ்சி சப் ஜூனியர் திருப்பூர் ஆறு வெற்றி புள்ளிகள்.
அடுத்த ஆடுகளம் இரண்டில் சண்முகம் நினைவு Ravi brothers diamond star Mettupalayam, Arivazhagan brothers Tiruppur. இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏஎஸ்சி சப் ஜூனியர் திருப்பூர் ஏழு வெற்றி புள்ளிகள். ஏஎம்கேசி சி கோபி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகள். பத்து வெற்றி புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ளனர் ஏஎம்கேசி சி கோபி. கடைசி ஒரு நிமிடம். களம் எண் ஒன்றில் ஆடும் இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிடம். அடுத்து களம் எண் ஒன்றில் களம் காணும் அணியினர் எம்எம்கேசி வட்டக்காட்டு புதூர், இளம் தமிழன் சாணார் புதூர் ஆகிய இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருப்பூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், அன்பு தம்பி ஆறு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டுள்ளது.
வெற்றி பெற்ற அணியினருக்கு ஏஎம்கேசிக்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி.